மேலே ஏறி காட்டுறேன். ஒரு ஓட்டை இருக்குது, அதுலேயும் பார்த்தோம்னா இங்கிட்டு பாம்பன் பாலம் தெரியுது வருங்க. அதாவது ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு வியூ பார்க்கலாம் போல. மொத்த தீவும் தெரியுதா? இப்போ கரெக்டாக லைட் ஹவுஸ் மேலே நிற்கிறேன், பார்த்துக்குங்க. அது நல்லா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு குழந்தைகளுக்கு கூட்டு வரதுக்கு நல்லா இருக்குது. இது பாம்பனில் இருக்கிற லைட் ஹவுஸு. இந்த லைட் ஹவுஸில் வந்து இப்போ சின்னாக்கள்லாம் ஏறி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு டூரிஸ்ட் இடமா மாற்றிருக்காங்க. அதனால குழந்தைகள் பெரிய இப்போ எல்லோரும் அந்த இடத்துக்கு போய் பார்க்க போகிறோம். உள்ளே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. உள்ளே போய் பார்க்கலாம். மேலே ஆள் கிடைக்கிறது தெரியும் உங்களுக்கு, தெரியுதா? இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த பாம்பனில் இருக்கிற இந்த கலங்கரை விளக்கத்துக்கு மேலே ஏறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே போகலாம். நிறைய வேலை பார்த்துருக்காங்க. கேட்டால் சாத்தி விட்டு போயிடுவோம், அப்புறம் ஆடு ஏதாட்டும் உள்ளே வந்துடும். குழந்தைகளுக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகிப்போச்சு. எப்படி வச்சுல இடங்க நல்லா அழகாக இருக்குது இருக்கு. சின்னதாக குழந்தைகளுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். இடத்த நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. எவ்வளோ அஞ்சு நாட்களுக்கு? எவ்வளோக்கு? சின்ன ஆட்கள் 5 ரூபா, பெரிய ஆளுக்கு செலவு 10 ரூபாயா? நம்ம ஏரியா டெவலப் பண்ணி விடுவோம். அங்கே வர எங்கே நிற்காது. எல்லாரும் மொத்தமாக போக முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியல. போயிடலாமா? எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க ஒரு சின்ன ஏறிடுவாடா மேலே மேலே ஏறிவீங்களா? வா போம்டா என்னன்னு. வாரு நம்ம சின்ன ஆட்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கன்னு. இங்கெல்லாம் இருக்கான இவெல்லாம் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். இப்போ இந்த இடம் எல்லாமே கொஞ்சம் வேலை பார்த்து நல்லா அழகாக குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்காருங்க. ஒரு சின்ன மினி பூங்கா, மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சொந்த ஊருக்குள்ளே இருந்துக்கிட்டே இந்த கலங்கரை விளக்கத்தில் ஏறி பார்த்ததில்லை. ஆனால் நம்ம இதுக்கெல்லாம் எப்படி நேரம் ஏறி இருக்க, வேறு இடங்களில் இருக்க, இங்கே இன்னும் ஏறினது இல்லை. ரைட், அவங்க வர விட்டு வர விட்டு போகலாம். அவங்க வர விட்டு வர விட்டு போங்க. இங்கே என்ன இதில் ஊஞ்சல் ஆடிக்கிறீங்க. மேலே போகலாம். இங்கே உள்ளே போக போகிறோம். நம்ம சின்னாக்கெல்லாம் முதல்ல வந்து ஊஞ்சல் ஆட போகிறாங்க போல. நல்லா இருக்கு இடம். என்ன பூன்னு தெரியல, ரொம்ப அழகாக இருக்கே. என்ன பூ நமக்கு தெரியல, பார்க்குற ஆளுக்கு சொல்லிக்கிங்கப்பா என்ன பூன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கு. என்ன பூக்கா? இட்லி பூவா? அப்படியா? ஏதோ இது பேர் இட்லி பூவாம்பா.
இது என்ன பூவு? இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு வித்தியாச வித்தியாசமான பூவெலாம் இருக்குது. நான் பார்க்க இது வரைக்கும் இந்த மாதிரி பூவெல்லாம் பார்த்ததே கிடையாது. போகிறாங்க தண்ணி அடிச்சிருக்காப்புல வருங்க, தண்ணி அடிச்சிட்டு இருக்காப்புல வருங்க. இதில் எவ்வளோ அழகான பூக்கள்லாம் இருக்குது வருங்களேன். யாரு என்ன அதுக்குள்ள மேலே இருக்கா? எப்போ போனா? ஏய் கவனம் பாப்பா, அது என் மகதாங்க, எங்களுக்கே தெரியாது அவ்வளோ. ஆத்தாடிய மருமனும் மகளும் மேலே போயிருக்காங்க. ரெண்டு வாண்டவரும் பண்ணுற சேட்டையை பற்றியில் மேலே ஏறி போய் பார்ப்போம். ரொம்ப எட்டி பார்க்கக்கூடாது, ரொம்ப எட்டி பார்க்கக்கூடாது, கவனம் சரியா? இப்போ நம்ம கூட்டு வந்து சின்னாக்கள் இப்போ விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ஊர் டானுங்க, இந்த ஊர் பெரிய பெரிய டான்கள்லாம் இவங்க தான். இவங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம பழகணும். டெரர் பீஸ் அவ்வளோ வேலு. எப்போ தம்பி மேலே முட்டிடாத, பார்த்து பார்த்து இறங்கு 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 இறங்கு. அன்றா பார்த்து பார்த்து தட்டி பயங்கரமாக இறங்கிட்டாப்லப்பா.
இவன் எங்கிட்டு போறான்?
அங்கே பாருங்க, கொஞ்சம் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஊஞ்சல். அது என்னதுடா அது? இது மங்கி, ஏதோ மங்கி மாதிரியே இருக்கு. சரி சரி, இது வித்தியாசம் விளையாட்டா இருக்கு. என் மகன் எங்களை விட்டுட்டு மேலே ஏறிட்டாப்லப்பா. இந்த கலங்கரை விளக்கத்து மேலே மேலே ஏறி காட்டுறேன். இப்போ இந்த கலங்கரை விளக்கத்துக்கு மேலே ஏற போகிறேன்ப்பா. இதை நுழைவு வாயில் பக்கத்தில் நிற்கிறேன். மேலே ஏறி உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா அழகாக முதல்ல எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. லைட் ஹவுஸ் டவர் படியை பதில் எப்படி இருக்குன்னு சுற்றி சுற்றி தான் போகணும். இருக்கிறதுல கொஞ்சம் பாடி கண்டிஷன் தான் நான் ஒரு நாள் தான். ஏதோ ஒரு குகை மாதிரியே தெரியுதா? இந்த வாங்க, இந்த மாதிரி சுற்றி சுற்றி தான் போகும். நம்ம சின்ன நம்மளோட வேகமாக இருந்து மேலே ஓடிட்டாங்க. இது ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல இருந்து வியூவை பாருங்க. இது ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குதா கேப்பு. இந்த இடத்துலயே பாருங்க, வெளியே கடல் எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? ஆர்ப்பு கட்டிக்கிருக்காங்க பாருங்க. நம்ம வந்து இப்போ கீழே உள்ள இடத்துல இருக்க லைட் ஹவுஸில் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் மேலே போகணும். அந்த அதில் கிடக்கிற வல்லம் தான் எங்கள் வல்லம், அண்ணனுடைய வல்லம் அதில் கிடக்கு. அப்படியே போவோம், மேலே ஏறி போவோம்.
இங்கிட்டு உள்ள ஓட்ட வழியை பார்த்தா எந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா? அப்போ நான் உங்களுக்கு காட்டுனது வந்து மேற்கு சைடு, இது கிழக்கு சைடு. இந்த பக்கம் ஒரு ஓட்டம் அமைஞ்சிருக்கு. ஆட்களை கீழே நிற்கிறத பாருங்க. அடி மேலே போவோம். சின்ன இடமா இருக்கு, அப்படியே சுத்தி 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 போகணும். ஏதோ பெரிய குடல்கள் போன மாதிரியே இருக்கு. ஏ என்ன வெறும் சவுண்டு மட்டும் தான் கேக்கு. ஏன்னா வெறும் சவுண்டா கேக்கு, ஆட்களையால் வேற கேக்கு. நான் சுத்தி சுத்தி போயிட்டு இருக்கேங்க. என்ன ஸ்டாப் ஆகி நிக்கிறீ அக்கா? இங்கே ஒரு ஆள் ஏற முடியாம நிக்குது போல. பார்த்து பார்த்து பார்த்து. அப்புறம் இங்கிட்டு ஒரு ஓட்டம் இருக்கு. அதுலயும் பார்த்தோம்னா இங்கிட்டு பாம்பன் பாலம் தெரியுது வருங்க. அதாவது ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு வியூ பார்க்கலாம் போல. வேற லெவல்ல இருக்கு. சூப்பரா இருக்கா? மேல அதுக்கு மேல நம்ம வந்து அந்த லைட் ஹவுஸுடைய லைட் அடிக்கிற இடத்துக்கு போக போறோம். என்னடா நடக்குது? என்ன இமயமலையில ஏறுற ஃபீலிங்ல போயிட்டு இருக்கீங்களே என்ன? அப்புறம் இங்கிட்டு ஒரு வியூவுக்கு இங்கிட்டு ஒரு ஓட்டம் இருக்கு. அதுல எப்படி இப்போ தெரியுது?
என்னம்மா மேலே ஏறுற படி சரியான இதா இருக்கு.
இங்கிட்டுல கட்டடங்கள்
போகும்போது மட்டும்தான் அப்படி இருக்கும்.
எப்படி தெரியுதுல? ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வியூ அழகா இருக்கு. கீழே இருந்து இந்த இடங்கள்ல சுத்தி சுத்தி படி அழகா வந்துருது. கடைசியில மேல் பகுதியில் வரும்போது
ஏறுங்க ஏறுங்க, அப்படியே ஏறுங்க.
இங்க பாருங்க, இதான் லாஸ்டா மேலே உள்ள அந்த ஓட்டை. நாலாவது ஓட்டை, அஞ்சாவது ஓட்டை. இதுல எப்படி தெரியும் வியூ? வேற லெவல்ல இருக்கா?
வந்தனா
இப்போ இது எல்லாருமே ஏறும்போது கொஞ்சம் சிரமப்படுற படின்னு பார்த்தா இந்த படி தாங்க. இது டேரக்டா நேராக மேலே பக்கம் இருக்கா? இதுக்கப்புறம் வந்து அந்த லைட் ஹவுஸோட மேல் பகுதி வந்துடும். இதுக்குள்ள சுத்துப்படியாக வருது. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போகலாம். ஆக்க கொஞ்சம் ஏறுறதுக்கு கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது. குழந்தைகளும் கொஞ்சம் ஏறும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அந்த படியும் கொஞ்சம் வழுக்கிற தன்மையாக இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக ஏறணும். நான் இங்கே ஃபஸ்ட் டைம் இங்கே ஏறேன். இதுக்கு முன்னாடி எப்படி ஏறியிருக்கோம். அவங்களுக்கு புதுசாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும்.
நேற்று பெரியம்மா எப்படியும் உட்காந்துட்டேன்.
நான் வேற சாரத்தை மடிச்சுக்கிட்டேன் வேற. நல்லா பாயிலும் சரிதான், அங்கிட்டு கீழே கொடுக்குறேன் சட்னி ஆகிறீங்க. சின்னாக்கா கவனமா வச்சுக்க. நம்ம மேற்பகுதிக்கு வந்துட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
நீ கவனமா
இந்த படி உள்ள எப்படி இருக்குன்னா டேரக்டாக கீழே இருக்கு. அந்த இடத்துல படி சுற்றி இருக்கு. அதுல இருந்து படி டேரக்டாக மேலே இருக்கு. இதில் ஏறுறதா கொஞ்சம் கவனமாக ஏறணும்.
இதுல படுத்தமா கொஞ்சம் கஷ்டமா
நான் செல்லையை வச்சுக்கிட்டு ஏறுறது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு ஏறுறேன்.
எங்க
ஆ சரி சரி ஓகே. டேய் அங்கே கேப்பு நிறைய இருக்கு, கீழே விழுந்துடக்கூடாது சரியா?
ஓகே மாமா.
இந்த கொஞ்சம் கவனமா பாக்குறது. டேய் பெரியப்பா மாமான்னு சொன்னாலும் என்னத்த சொல்ல, என்னை அசிங்கப்படுத்துறானே.
மாமா சொல்ல முடியும்.
மாமா சொல்லக்கூடாது.
டேய் அங்கிட்டு பார்க்க புழுந்துட கூட கவனமாக இருக்கணும்.
ஏய் பாப்பா
இப்போ நம்ம மேல் பகுதியில் வந்துட்டோம். லைட் ஹவுஸ் மேல் பகுதியில் இதில் எப்படி இருக்கு பாருங்க.
கவனம் பிடிச்சுக்க. போகுது போகுது.
இதுதான் வந்து அந்த லைட் ஹவுஸ் லென்ஸ், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து எப்படின்னா இந்த வெளிச்சம் வந்து இதில் தெரியும். ஒரு சில இடத்துல சுற்று லைட் ஹவுஸ் இருக்குது. ஒரு சில இடங்களில் வந்து இந்த லைட் ஹவுஸுடைய அமைப்பு வந்து அமர்ந்தமாக தெரியும். ஒரு சில இடங்களில் வந்து அந்த கண்ணாடி இருக்கா, இதில் வந்து லென்ஸ் வச்சுருப்பாங்க. அது ரொட்டேட் ஆகி அந்த இடத்துல சுற்றி வரும்.
நடக்கும்.
இதில் மட்டும் லைட் அடிக்கும்.
நீங்க அதில் உட்காந்துக்கிறீங்க.
என்ன என்னாச்சு?
தண்ணி தண்ணி போகுது.
சரி பார்த்து பார்த்து ஏமா கவனம்.
ஆ ஆ பார்த்து
திரும்பி இப்படி இறங்கு, இப்படி திரும்பி இறங்குங்க, விழுந்துடாதீங்க, கவனமாக போங்க.
கவனம் கவனம்.
இந்த இடத்துல நீங்கள் இறங்கிட்டு ஒவ்வொரு ஆளாக கொஞ்சம் கூப்பிடுங்க.
லயா லயா லயாவா லயாவா
பிள்ளைகளை கொஞ்சம் இறக்கி எதிராக கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
எல்லாரும் இங்க பாருங்க. லயா வாங்க.
இப்போ நம்ம அப்படியே வெளியே போய் காட்டுறேன் உங்களுக்கு இது உள்ள உள்ள அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க.
ஏ
இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. கொஞ்சம் முட்டை வரணும். கூமாமட்டி பார்க்கறதெல்லாம் இருக்கட்டு, கீழே விழுந்துட்டு தெரிச்சிருவிய. கூலங்கள் மாதிரி கவனமாக இருங்க. இந்த மாதிரி இப்போ வெளியில் வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்? லைட் ஹவுஸ் மேலே இருக்கோம். இந்த மாதிரி இதான் இந்த லைட் ஹவுஸ் மேல் பகுதி. இது வந்து ஆண்டனா. சின்னாத்தோடு வந்தனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. ஏன்னா இவங்களையும் கவனிக்க வேண்டியது. இது எப்படி உட்காந்துக்கலாம் பத்தியில.
கடல்ல போய் குளிச்சுட்டு
இதில் கொஞ்சம் ஒரு வலை மாதிரி போட்டால் கூட குழந்தைகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் போல. காலப்போக்கில் அது கொஞ்சம் சரி பண்ண சொல்லிருங்க. வந்துட்டு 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 இங்கே வரும். இது ஒரு டவர் ஓட்டாவா இந்த இருக்கு. அழகான வியூவில். இப்போ பாருங்க, இப்போ வந்து எங்கே இருக்கும் பார்த்துங்க. இதில் தெரியுது வந்து மீன் வளர்க்குற கூடு. இதுக்குள்ள உயிர் மீன் வளர்ப்பாங்க. நம்ம கீழேருந்து பார்த்தது மேலேருந்து பார்த்துக்கிறோம்.
லைட்டஸ்குள்ள வந்துட்டீங்களா?
பாரு லைட்டா சார். எல்லாரும் வீடியோ எடுத்து தானே இருக்கேன்.
நீங்க தான் வேணாம் சொன்னீங்க.
இந்தம்மா சரி வரட்டும், இங்கே கவனமாக இருக்கணும். என்ன எல்லாமே தெரியுதா? மொத்தத்தையும் தெரியுதா? இப்போ நம்ம கரெக்டாக லைட் ஹவுஸ் மேலே நிற்கிறேன், பார்த்துக்குங்க. அது நல்லா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு குழந்தைகளை கூட்டு வரதுக்கு நல்லா இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வலை மாதிரி போடணும். ஏன்னா குழந்தைகள் வந்து சின்ன பிள்ளைகளா இருக்கிறதுனால இது பொத்துட்டு போயிடக்கூடாது. இருக்க உள்ள ஒரு வலை மாதிரி போட்டால் நல்லா இருக்கும்.
அதையே அதே மாதிரி நீட்டி விடணும்.
பாம்பன் வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பாருங்க. உண்மையுமே ஏற விட ஓரளவுக்கு ஈஸியாக பிள்ளைகளை ஏறிட்டு இறங்கும் போது இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இறக்கணும். அதனால நான் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இந்த பிள்ளைகளை இறக்கி கொள்ளலாம் பார்க்கேன். அப்போ இறங்கினா தான் கொஞ்சம் சேஃப்டி.
இப்பயே எடுக்க. அதே எடி அப்படியே.
அப்படி இறங்க இறங்க.
பயப்படுற? அப்படியே புடிச்சு
யார் யார் வர்றது வாங்க, கமான் கமான், வாங்க வாங்க, தங்கம் வந்துருங்க. ஓடி
அவ பேரு அபிநயா.
வா, அப்பா இருக்கல்ல அப்படியா? அப்பா இருக்கும்போது மலையில இருந்து கூட விழலாம் நீ, அப்பா பிடிச்சிருவேன். ஓகேவா? ஓகேவா? அப்பா உங்களை இறக்கி கொடுக்குறேன்.
தவழ்ந்துகிட்டே எங்க வர?
வீடியோ எடுத்துட்டு அப்படியே போக போறேன்.
கிளியர் ஆயிடு.
சரி, ரைட்டு, ஓகே. நான் அவனை இறக்கிக்கிறேன்.
கட் பண்ணிடவா?
ஆ, போ. ஏறும்போது தான் சிரமமாக இருக்குது, இறங்கும்போது கொஞ்சம் நல்லா ஈஸியாக தான் இருக்குது. இறங்கும் போது நல்லா ஈஸியாக தான் இருக்கு. சின்ன இறங்கி இருக்க.
எங்க அம்மா செல்ல.
ஆமா, அதான் அந்த உயரத்துல ரொம்ப பயமா தெரியும்.
ஏன் இந்த கத்துக்கு தீ அடிக்க? பார்த்து வாங்க. விளையாட்டு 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 விழுந்துடாதீங்கன்னு சொன்னேன். சின்ன ஆட்கள பார்த்து தம்பி இறங்கிட்டானா? விழுந்துடாதீங்க. ஏய், பல பயப்படக்கூடாது தம்பி, பயம் காட்டக்கூடாது, பயம் காட்டக்கூடாதுன்னு சொன்னேன். பிள்ளைய பயப்படக்கூடாது. எங்க வந்தோமோ அந்த வழியே வந்துட்டேன் வெளியே. வெளியே போ, வெளியே போ. அவன் வந்து ஊஞ்சலாட போயிட்டான் பாரு. என் மவனை பற்றிலாங்க எவ்வளோ வேகமாக இறங்கி ஊஞ்சலாட போயிட்டான். அந்தா ஓடியார் சின்னால வருதான். வா வா வா, வெளியே வந்தாச்சு. அங்கே வரையும் போயிட்டு வந்திருக்கேன்.